அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு க்ளீன் பண்ணுறது தான் மிகப்பெரிய சவாலான விஷயம். ஸோ நம்ம க்ளீன் பண்ணுற வேலை நம்மளுடைய கைகளே படாமல் க்ளீன் பண்ண முடிஞ்சால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அதை தான் இந்த டிப்ஸில் நான் சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது மூலமாக அதிகமான அளவு பணத்தையும் நம்மளால் சேமிக்க முடியும். அண்ட் இன்றைக்கி பத்து வகையான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கூடவே மணி சேவிங் டிப்ஸும் கூட. அண்ட் நம்மளோட ஹெல்த்தையும் சூப்பராக பார்த்துக்கிறதுக்காகவும் இதில் சொல்லியிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் திராட்சை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா சில பேருக்கு தொண்டை வலி ஏற்படும், இன்னும் சில பேருக்கு காய்ச்சல் கூட வரும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு திராட்சை சாப்பிட்டா காய்ச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவே மாட்டோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பூச்சி மருந்து அடிப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைனால தான் நமக்கு அந்த மாதிரி காய்ச்சல் தொண்டை வலி ஏற்படுது. ஸோ அந்த மருந்தை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃப்ரூட்ஸோட பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அந்த பழங்கள் ஃபுல்லாக நல்லா தனியாக உதிர்த்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு உப்புக்கள் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். குட்டி குட்டியான பபுள்ஸ் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் லெமனை நான் இது கூட பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம நல்லா ஊற விட்டுறணும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பூச்சி மருந்து எல்லாமே ரிமூவ் ஆகி அந்த தண்ணிலேயே வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த திராட்சையோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். அது வெள்ளை வெள்ளையாக மேலே இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த திராட்சையை எடுத்துட்டு நல்லா நம்ம ரெண்டு மூணு டைம் தண்ணியில் விட்டு நல்லா அலசி அதுக்கப்புறமா எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த தொண்டை வலியும் ஏற்படாது, காய்ச்சலும் வராது. ஸோ குழந்தைங்களுக்கு இனிமேல் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இனிமேல் நீங்கள் இப்படி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக நம்ம கல்லில் நம்ம நல்லா தேய்ச்சி எடுப்போம். அந்த காலத்தில் சிமெண்ட்டு தரை இருந்துச்சு, நம்ம எல்லாருமே அந்த மாதிரி ரெடி பண்ணோம். ஆனால் இப்போ எல்லார் வீட்லேயுமே டைல்ஸு தான். ஸோ இதை ஷார்ப் பண்ணுறதுக்காக நம்ம ஆன்லைனில் அதிக விலை கொடுத்து வாங்க தேவையே இல்லை. நம்ம எல்லார் வீட்லேயுமே குத்துக்கள் இருக்கும். ஸோ அதை கவுத்தி போட்டுட்டு அதோட பேக் சைடில் நீங்கள் அந்த கத்தியை வச்சு நல்லா நீங்கள் தீட்டுனீங்க அப்படின்னா உங்களோட கத்தி வந்து நல்ல ஒரு ஷார்ப்னஸாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு பணமும் மிச்சம். இப்போ பாருங்கள், இந்த கத்தி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஷார்ப்னஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீட்லேயே சில விஷயங்களை பண்ணுறது மூலமாகவும் பணத்தை சேமிக்க முடியும். இப்போ கத்தரி இருக்குது. சில பேர் வந்து டேப்லெட்டோட அட்டை வந்து கத்தரியை வச்சு நல்லா நறுக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக நம்ம குத்துக்களை வச்சு இந்த மாதிரி நல்லா தீட்டி எடுக்கும்போது அந்த கத்தரியுமே நல்ல ஒரு ஷார்ப்னஸாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபிஷ் வெட்டுற கத்தரி தான். ஏன்னா நம்ம மீன் கட் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய மீன் கட் பண்ணோம் அப்படின்னா அதோட பிளேடு வந்து மழுங்கி போன மாதிரி ஆயிரும். ஸோ அடிக்கடி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்ம எல்லார் வீட்லேயுமே டவல் வந்துட்டு நம்ம வாஷிங் மிஷினில் தான் போட்டு துவைப்போம். அதில் இருக்கக்கூடிய அழுக்கு அவ்வளோவா க்ளீன் ஆகாது. நம்ம வந்து ஊற வச்சு கையில் துவைச்சோம் அப்படின்னா நம்ம ப்ரஷ்ஷை வச்சு ரொம்ப மாங்கு மாங்குன்னு துவைக்க வேண்டியிருக்கும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம அந்த டவல் வந்து வாஷ் பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு உப்புக்கள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம சோப்புத்தூள் நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ இந்த டவல் கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டவல் வந்து நமக்கு துவைக்கும் போது நம்ம கைகளே படாமல் ஈஸியாக நம்ம துவைச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஊற்றும் போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே அப்படியே நல்லா ரிமூவ் ஆகிறத நம்மளால் கண்களால் பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, அழுக்கு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இதை இப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நார்மலாக துவைச்சி எடுத்துக்கலாம், பளிச்சுன்னு ஆகிடும். அடுத்ததாக நம்ம பணம் சேமிக்கிறதுக்கு பணத்தால் சேமிக்கிறது ஒரு விதம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கக்கூடிய சமையல் பொருட்கள் குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம சிக்கனமாக சமைக்கணும். சில சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் கரெக்டாக ரெடி பண்ணாலுமே சாதம் வந்து அதிகமாக மிஞ்சி போயிடும். ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தோசை மாவு அரைக்கிறதுக்கு இல்லைன்னா ஆப்ப மாவு அரைக்கிறதுக்கு நம்ம அந்த சாதத்தை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம தோசை மாவு அரைக்கிறோம் அப்படின்னா கூடவே ஆப்ப மாவு சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா ஒரே நேரத்தில் நமக்கு ரெண்டு வேளை முடிஞ்சிடும். ஸோ இந்த மாவு இருக்கிற பட்சத்தில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சரி டின்னருக்கு சரி டென்ஷனே இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதை அரைச்ச ஆப்பம் பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக அண்ட் சாஃப்டாக வந்திருக்கு. அடுத்ததாக அதே மாதிரி உங்களுக்கு சாதம் மிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து கேபேஜ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு அந்த சாதத்தை சேர்த்து பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா வீட்டிலையே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடும். ஃப்ரைட் ரைஸ் வந்து குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் நம்மளுடைய பணமும் மிச்சமாகும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட் எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும். ஆனாலுமே குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அதை ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் சால்ட்டு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு வருது. மழை காலத்துலேருந்து இப்போ வெயில் காலத்துக்கு மாறிட்டோம். ஸோ எல்லாருக்குமே தலைக்கணம், தொண்டை வலி, காய்ச்சல் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வீட்டிலையே சூப்பரான ஹோம் ரெமெடி பண்ணலாம். இது வந்து தும்ப இலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எங்கள் ஊரில் இடியாப்ப பூ அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூவை எடுத்துகிட்டு லைட்டாக நம்ம பேக் சைடில் நம்ம அழுத்தினோம் அப்படின்னா நமக்கு வந்து தேன் மாதிரி கிடைக்கும். சின்ன வயசில் இதை எடுத்து விளையாண்டதுண்டு. ஸோ யார் யாரெல்லாம் இந்த மாதிரி விளையாண்டிங்க அப்படின்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த செடியில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. ஒரு பாட்டில் நல்லா வெந்நீர் கொதிக்க வச்சுட்டு அந்த செடியை எடுத்து உள்ளே நீங்கள் விட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், கொதிக்க வைக்கும்போது இந்த செடியை சேர்த்து கொதிக்க வைக்கக்கூடாது.
வெந்நீர் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த செடியை உள்ளே வைக்கணும். ஸோ அதை உள்ளே வச்சுட்டு நம்ம எப்போவுமே ஆவி பிடிக்கிற மாதிரி நல்லா வெயிட்டான போர்வை எடுத்து போத்திட்டு நல்லா நம்ம ஆவி பிடிக்கணும். அந்த தண்ணி அதோட ஆவி வந்து நம்மளோட நெத்தியில் படணும். ஆனால் அந்த ஆவிக்கு நேரம் நல்லா மூச்சு விட்டுக்கோங்க. வாயையும் திறந்து நல்லா உள்ளே இழுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு காய்ச்சல் வந்து சீக்கிரமாக குணமாகும். தலைக்கணம் இருந்துச்சு அப்படின்னாலுமே சீக்கிரமாக குணப்படுத்தி கொடுக்கும். இல்லை உங்களுக்கு ரன்னிங் நோஸாக இருக்குது அப்படின்னாலுமே கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக கிளைமேட் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அதிகமான அளவு தலைவலி ஏற்படும், தலைக்கணம் ஏற்படும், காது குத்து வரும் குழந்தைங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி காது குத்து ஏற்படுது அப்படின்னா இந்த மாதிரி ரெமெடியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு, சுத்தமான தேங்காய் எண்ணெய், அது நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா கொதிக்கணும். அது கூடவே ஒரே ஒரு பல்லு பூண்டு எடுத்துட்டு நல்லா தட்டிட்டு இந்த தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துருங்க. ஸோ அது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், அது நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த பூண்டோட ஃப்ளேவர் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்குற வரை நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ரெமெடி வந்து நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு கை கொடுக்கும். நடு ஜாமத்தில் இருந்தாலுமே நீங்கள் டாக்டர்கிட்ட போகவே முடியாது. ஸோ அடிக்கடி இந்த ரெமெடியை நான் பண்ணி கண் கண்ட பலன் எனக்கு கிடைச்சிது. ஸோ அதனால உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து கை பொறுக்கிற அளவு சூடு நல்லாவே குறைஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டாக அந்த சூடு குறைஞ்சிரணும். அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு குழந்தையோட காதுக்கு பின் சைட்லையும் அண்ட் முன்னாடி நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த எண்ணெயில் ரெண்டு சொட்டு மட்டும் காதுக்குள்ளே விடுங்க. ஸோ கொஞ்சமாக நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே உங்களுக்கு குழந்தையோடைய காது வலி கம்ப்ளீட்டாக குணமாயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமெடியை வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைக்கும்போது சீக்கிரமாக வேகாது. சில சமயம் நம்ம குக்கரில் போட்டு வேக வைப்போம். இன்னும் சில நேரம் நம்ம நார்மலான பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுடுவோம். இருந்தாலுமே ரொம்ப நேரம் வேகும். இதனால் அதிகமான அளவு கேஸ் தான் நமக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து ரொம்பவே சிம்பிளாக நம்ம தேங்காய் உடைச்சிட்டு அதோட ஓடு இருக்குது, அந்த சிரட்டையை சின்ன பீஸ் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நான்வெஜ் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நமக்கு டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய டைமும் மிச்சமாகும், நம்மளுடைய பணமும் சேவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு சமையலுக்கு தேவையான தண்ணி வந்து போய் நம்ம குடத்துல ஓப்பன் பண்ணி திறந்து திறந்து அள்ளிட்டுருப்போம். இன்னும் சில பேர் வந்து ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுவீங்க. அதோட டேப்பை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ண நேரிடும். அதனால ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி அள்ளிட்டு உங்களோட கவுண்டர் டாப் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. உங்களோட ஸ்டவ் பக்கத்துலேயே இருக்கும்போது நீங்கள் சமைக்கும்போது தேவையான தண்ணி அள்ளி யூஸ் பண்ணிக்க முடியும். இதனால உங்களோட டைமும் சேவ் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம தயிர் பாக்கெட்டு எல்லாமே நம்ம வெளியில தான் வாங்குகிறோம். நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அதே நேரத்தில் ஹெல்த்தியான ஃபேமிலியாகவும் இருக்கலாம். ஸோ எப்போவுமே நம்ம வீட்டில் தயிர் வைக்கிறது ரொம்பவே நல்லது அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் உர ஊற்றுறதுக்காக தனியாக ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நான் திக்காக ஒரு அரை லிட்டர் பால் காய்ச்சி வச்சுருக்கேன், தண்ணியே ஊற்றாமல். ஸோ இந்த பால் மேலே பார்த்தீங்கன்னா பாலாடை மாதிரி வந்திருக்கு. அந்த பாலாடை எடுத்து ஒரு பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இது வந்து எனக்கு நெய் தயாரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா திக்காக காய்ச்சின பாலை எடுத்துட்டு அந்த உர ஊற்றின தயிர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஓவர் நைட் விட்டுறேன். இப்போ மார்னிங் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், சூப்பரான கெட்டியான தயிர் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பசும்பால் தான் வாங்குவேன். ஸோ பசும்பாலில் செய்யக்கூடிய தயிர் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு க்ரீமியாக அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் பிரியாணி பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெகினராக இருந்தாலுமே வீட்டில் ரெடி பண்ண தயிரில் நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அசந்து போவாங்க வீட்டில் உள்ளவங்க. அடுத்து கடைசியான டிப்ஸ் பார்த்துடலாம். எல்லாருக்குமே ஹேர் லாஸ் ப்ராப்ளம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சீப்பு வந்து நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணாதது தான். ஸோ எதுக்கு ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னா நம்ம தனித்தனியாக எல்லாருக்குமே ஒவ்வொரு சீப்பு கொடுத்துடணும். ஏன்னா ஒருத்தவங்க யூஸ் பண்ண சீப்பை இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இந்த சீப்பை வந்து எந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ட்ரேல அந்த சீப்பை நான் போட்டுக்கிறேன். தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த சீப்பில் ஊற்றிடுறேன். இப்போ அந்த தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், அந்த சீப்பில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கு அந்த அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதோட வாசனைக்காகவும் நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் ஷாம்பு சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிடுறேன். இந்த சீப்பை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளுடைய கைகள் கொஞ்சம் கூட படவே படாது. அண்ட் நீட்டாகவே நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இன்னும் சில பேருக்கு சீப்பை வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது அருவருப்பு படுவாங்க. ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த வெந்நீரை நல்லா ஊற வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த தண்ணிக்குள்ளே வச்சுட்டே நான் வந்து ப்ரஷ்ஷை வச்சு லைட் லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விடுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம தண்ணிக்குள்ளே வச்சுட்டே நம்ம தேய்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய அழுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும். என்னோடய கையில் கொஞ்சம் கூட அந்த அழுக்கோ அந்த தண்ணியோ படவே இல்லை. இன்னும் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா அந்த சீப்பை நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்போது அந்த சீப்பில் இருக்கக்கூடிய அழுக்கு வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அண்ட் இதை க்ளீன் பண்ணி முடித்த உடனேயே உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தனித்தனியாக ஒவ்வொரு சீப்பை கொடுத்துருங்க. ஒருத்தவங்களோட சீப்பை இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய ஹேருமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஷைனிங்காக பள பளன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஹேர் லாஸ்லேருந்தும் கண்டிப்பாக நம்ம தப்பிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான சுத்தமான ஃபேமிலியாகவும் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் போட்டுக்கோங்க. மனசார லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் லைக் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு இது போய் சேரும். அண்ட் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டும்தான் வாழ்க்கை. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.